ஹாய், நான் உங்கள் பிரபா. எங்கள் அம்மா கிட்ட, அம்மா ஏதாவது எனக்கு கிரேவிங்காக இருக்குது, ஏதாவது சாப்பிட கொடு அப்படின்னு கேட்டால், எங்கள் அம்மா உள்ளே போயிட்டு, உள்ளே போய் பாரு, ஏதாவது உன் ஸ்நாக்ஸ் ஏதாவது இருக்கும், எடுத்து போய் சாப்பிடு அப்படின்னாங்க. நான் உள்ளே வந்த உடனே, ஐயோ இது நமக்கு அம்மா நம்ம பாசத்தில் ஏதோ நமக்கு வாங்கி வச்சுருக்காங்க போல், நம்ம வேறு அனிமிக்காக இருக்கோம், இதை சாப்பிட்லான்ட்டு உள்ளே ஆசையாக ஓப்பன் பண்ணி பார்த்தா எங்கள் அம்மா பாருங்க உள்ளே தட்டைப்பயிறு போட்டு வச்சுருக்காங்க. ஏம்மா ஏதாவது பாக்ஸில் போட, நான் உண்மையிலே ஏமாந்துட்டேன் உள்ளே பார்த்து. ஏம்மா ஏதாவது பாக்ஸில் போட்டு வைக்க வேண்டியதானே கேட்டதுக்கு எங்கள் அம்மா கேட்குறாங்க ஒரு வார்த்தை, நீ ஏன் வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து போகிற, உள்ளே நான் உன்கிட்ட சொன்னேனா திராட்சை இருக்குது அப்படின்னு நான் சொன்னேனா, இது ஒன்று ஏமாந்து போனேன்னா அது உன்னோட முட்டாள்தனம் அப்படின்னாங்க. அது என்னதான் அந்த நேரத்தில் என் மனசு கஷ்டமாக இருந்தாலும் உண்மை அதுதானே. நம்ம எல்லாருமே பண்ணுற தப்பு உண்மையிலே அதுதான். யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வெளித்தோற்றத்தை பார்த்தோன்னே நம்ம ஏமாந்து போகிறோம். அது என்றைக்குமே நமக்கு கெட்டது தான். Thanks for வாட்சிங்.